வரக்கூடிய ஜூன் இருபத்தி ஒன்பதுல சனி பகவான் கும்பராசியில வக்ர பெயர்ச்சி ஆகிறார். கும்பத்துல சனி வக்ர பெயர்ச்சி ஆகி வரக்கூடிய நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் சஞ்சரிப்பார். இந்த காலகட்டத்துல ஒரு சில ராசிக்காரங்களுக்கு athirstam கிடைக்கும். சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல இரண்டரை ஆண்டு காலத்தை எடுத்துக்கொள்கிறார். இப்போ கும்பராசியில சனி பகவான் பயணம் செய்து வருகிறார். தன்னுடைய சொந்த ராசியான கும்பராசியில இந்த ஆண்டு முழுவதும் சனி பகவான் பயணம் செய்வார். இந்த காலகட்டத்துல மேஷ ராசிக்காரங்களுக்கு சனி பகவானோட வக்ர பெயர்ச்சியால கூடுதலான நல்ல பலன் கிடைக்க போகுது. சனி பகவான் மேஷ ராசியில கூடுதலான வருவாய் பெற இந்த காலகட்டத்தில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். பணிபுரியும் காலத்துல பகைவர்களுடைய தொல்லை நீங்கும். இத்தனை நாட்களாக நீங்க எந்த தொழில் செய்தாலும் அதில் நஷ்டமே ஏற்பட்டு வந்தா இனி மேஷ ராசிக்காரங்க சனியோட வக்ர பெயர்ச்சி காலத்துல செய்யக்கூடிய தொழில்ல நன்மைகளை பெறுவீங்க. தம்பதிகளிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கும். அலுவலகம், அரசியல், பணியிடத்தில் உங்களுக்கு செய்யக்கூடிய வேலைக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். தனியார் நிறுவனங்கள்ல, எம்என்சி நிறுவனங்கள்ல பணிபுரிபவர்களுக்கு சம்பளம் உயரக்கூடிய வாய்ப்புண்டு. நீண்ட நாட்களாக நல்ல ஒரு ஒப்பந்தம் கிடைக்காத தொழில் முனைவோர்கள் இந்த காலகட்டத்துல நல்ல ஒப்பந்தங்களை பெறுவாங்க. அதுக்கப்புறமா மிதுன ராசி. சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியால அநேக நாட்களாக பிரச்சனையை சந்தித்து வந்த மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் ஆசுவாசம் அடைவாங்க. இந்த காலத்துல உங்களுக்கு வராத கடன்கள் எல்லாம் வந்து சேரும். வெகு நாட்களாக பார்த்து கைகூடாமல் போன வரன்கள் இனிமேல் நல்ல செய்தியை சொல்ல தொடங்குவாங்க. திருமணம் கைகூட அதிக வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்துல பல நாட்களாக அப்படியே கிடப்பில் இருந்த பணிகள் எல்லாம் படிப்படியாக உங்களுக்கு நடக்க தொடங்கும். அரசு பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு பிரகாசமான வெற்றி கிடைக்கும். உங்களுடைய மன உறுதி இந்த காலகட்டத்துல மிகவும் வலிமை பெற ஆரம்பிக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மூத்த அதிகாரிகளுடைய ஆதரவோட மிக வேகமா நீங்க முன்னேறுவீங்க. அதுக்கப்புறமா மகர ராசிக்காரங்க. சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியால மகர ராசிக்காரங்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும். சனி பகவான் இந்த காலகட்டத்துல பண வரவிற்கு உறுதுணையா இருப்பார். இதனால மகர ராசிக்காரங்களுக்கு நிதி சுமையும் குறைய ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரம் நல்ல முறையில் நடக்கும். உங்களுடைய பேச்சு கண்ணியமாகவும் கனிவாகவும் இருக்க வேண்டும். பணியிடத்துல வெகு நாட்களாக எந்த அங்கீகாரமும் இல்லாமல் இருப்பவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைப்பதோடு உங்களை பலரும் மதிப்பாங்க. இந்த காலகட்டத்துல நீங்க புதிய திறன்களை கற்றுக்கொள்ளவும் தகவல் தொடர்பு திறன்களை மேம்படுத்தவும் விரும்புவீங்க. இதுல நல்ல பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இது உங்க தொழில் வளர்ச்சிக்கு மிக உதவியா இருக்கும்.